கங்கணபதயே நம ஸ்ரீகுருபியோ நம அக்டோபர் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசம் மாதம் துலாமாசம் ஆஸ்வினம் ஐப்பசி பதிமூன்றாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் அயனம் சூரியோதயம் காலை ஆறு இரண்டு சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று திதி சுக்லபக்ஷ அஷ்டமி காலை பத்து ஆறு வரை அதன் பின்னர் நவமி நட்சத்திரம் திருவோணம் மாலை ஆறு முப்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் அவிட்டம் யோகம் சூலம் காலை ஏழு இருபது வரை அதன் பின்னர் கண்டம் கரணம் பவம் காலை பத்து ஏழு வரை அதன் பின்னர் பாலவம் இரவு பத்து பதினொன்று வரை அதன் பின்னர் கௌலவம் வாரம் வியாழக்கிழமை குருவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஆறு இரண்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று முதல் ஆறு ஐம்பத்தி ஏழு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரெண்டு பதினைந்து வரை அமிர்த காலம் காலை ஏழு ஐம்பத்தி ஆறு முதல் ஒன்பது முப்பத்தி ஏழு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஒன்பது முதல் ஐந்து பதினேழு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது முதல் இரண்டு முப்பத்தி ஆறு வரை கோதூழி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று முதல் ஆறு ஏழு வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பதினேழு வரை ரவியோகம் பிற்பகல் இரண்டு இருபத்தி நான்கு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை ஆறு இரண்டு வரை சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில் சந்திர ராசி முழு தினமும் மகரம் நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை காலம் பிற்பகல் ஒன்று பத்தொன்பது முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை யமகண்டம் காலை ஆறு ஐந்து முதல் ஏழு முப்பத்தி இரண்டு வரை குளிகை காலை எட்டு ஐம்பத்தி ஒன்பது முதல் பத்து இருபத்தி ஐந்து வரை வியாழக்கிழமை வாரசூலை தெற்கு தென்கிழக்கு இருபது நாழிகை பரிகாரம் தைலம் வியாழக்கிழமை சுபகோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குருஹோரை மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மேலூரை காண கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்சத்திராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ் பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் குழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾಪ್ತೆ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರತ್ದೌ ತುಲ ಶುಕ್ಲಪಕ್ಷೇ ಅಷ್ಟಮ್ಯಾ ಶುಭದೌ അതപിന്നവം്യാം വാസര ഗുരുവാസര യുക്തായം ശ്രവണ നക്ഷത്രയുക്തായം അതപിന്ന ധനുഷ്ട ശൂല നാമ യോഗയുക്തായം അതർ ഗണ്ഡ ഭവ നാമ കരണയുക്തായം അതർ ബാലവ एवंगुन, सकल विशेषण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः